மக்களை, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கேரளாவில் இருக்குங்க. கேரளாவில் இருக்கிறதும் சொல்கிறத விட நம்ம இதை வந்து ஊட்டினே சொல்லலாம். ஆமாங்க, அதாவது நான் இங்கே வந்து மொதல் டைம் வந்து பார்த்ததோட இது வந்து ஊட்டி தான், அது வந்து கேரளாவே இல்லைப்பா அப்படின்னு மைண்ட் செட்டில் அப்படியே டக்குன்னு தோணிடுச்சு. அதை பற்றி பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள அந்த மக்கள், அதாவது அவங்க வீடு ஸ்டைலும் சரி, ஆனால் அந்த பாஷைகளும் சரி, இது மட்டும் தான் ரெண்டு தான் வித்தியாசம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது ஒரு ஊட்டினே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு ஏன் இங்கே உள்ள அப்படி ரீசன் பார்த்தீங்கன்னா, அது பார்த்தீங்கன்னா கேரளாவோட ஒரு முக்கியமான ஒரு ரீசன் சொல்லி ஆகணும். என்னென்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து மழை பெய்யறதுக்கு அதிக காரணம் என்னன்னா இங்கே உள்ள அந்த மரங்கள் தாங்க. அதாவது இயற்கை வளங்கள் தான். பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். சுற்றிலும் வந்து பாருங்கள், எவ்வளோ மரம் வந்து அழகாக அவ்வளோ எவ்வளோ ஹைட்டெல்லாம் வந்து முளைச்சிருக்கு பாருங்கள், எவ்வளோ ஹைட்டு வளர்ந்துருக்கு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மரத்துங்களை வந்தும் சரி, நிறைய பேர் மக்களும் சரி இங்கே வந்து வெட்டத்துக்கு காரணம் பாருங்கள். இது வந்து நம்ம மக்கள் இருந்தால் வச்சுக்கோங்க, நேரம் வந்து வெட்டி அப்படி செங்கல் சொல்லிக்கு ஏதோ ஒன்று கல் ஏற்றிருப்பாங்க, நேரம் மரத்தை அழித்து அப்படி தரமட்டத்தை உருவாக்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இந்த மாதிரி மரம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்ணு பொறுத்துக்காது. இந்த காடுகள் ஃபாரஸ்ட்டு எத்தனை காடுகள் வந்து இப்போ வந்து கல்குவாரி போட்டு மரங்களை அழித்து சின்ன பண்ணமாக சீரழித்து நம்ம தமிழ்நாட்டை வந்து சுத்தமாக அழிச்சு போயிட்டுருக்காங்க. ஆனால் கேரளாங்கிறது அப்படி கிடையாதுங்க. ஃபுல் அண்டு பாருங்கள், மரம் பாருங்கள், அப்படி பச்சை பசேன்னு. இந்த ரெண்டுக்கும் சென்டரில் தாங்க அந்த வீடுகள். அதாவது அவங்க கட்டிங்கிற வீடு பார்த்தீங்கன்னா சின்ன வீடு தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி பார்க்கும்போது எப்படி சொல்கிறது, ஒரு குட்டி வீடு, பக்கமே இயற்கை, தண்ணி வசதி, எவ்வளோ இது எப்படி சொல்கிறது, பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். அங்கே வாழ்கிறதுக்கும் அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்தா இந்த கேரளாவோட லைஃபோட மக்களுடைய வாழ்வாதாரம் பாருங்கள். ஒவ்வொரு வீடும் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படின்ட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பாருங்கள், அப்படியே இந்த ஊட்டி மாதிரி சின்ன தடம் பாருங்கள். அது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்கள், சப்ளை வந்து அந்த கிணறு தான். அதாவது அந்த சின்ன ஒரு கிணறு. அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடாக நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ஓட்டு வீடு பாருங்கள், பாரம்பரிய முறையில் அந்த ஓட்டு வீடு, அந்த கோபுரம் மாதிரி கட்டியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேல் வீட்டுங்களுக்கெல்லாம் வழித்தடம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க பாருங்க. அதாவது ஒன் பை ஒன்னாக மேலே அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே வரிசையாக போயிட்டே இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம நடந்து போனோம்னா இன்னும் போயிட்டே இருக்கு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அப்படியே பார்க்கறதுக்கு இந்த முன்னாடி வீட்டு முன்னாடிலாம் இந்த மாதிரி செடிகள் மரங்கள் பாருங்கள், எவ்வளோ ஹைட்டு பா மரம் பாருங்கள். இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மரம் உடஞ்சி விழுந்தா வீடெல்லாம் நசிக்கிறோம் அப்படின்ட்டு யாருமே சொல்கிறதில்ல, யாரும் இந்த மரத்தை வெட்டுறதும் கிடையாது. அந்த அந்த அளவுக்கு மரத்தை வந்து இங்கே உள்ள மக்கள் வந்து பாதுகாக்கிறாங்க. அப்படி தான். அதனால தான் இங்கே உள்ள அந்த தண்ணி வசதியும் வந்து தரம் வந்து குறையிறதே கிடையாது. எங்கே பார்த்தாலும் தண்ணி வந்து அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த வீட்டுக்கு முன்னாடி வந்து மரம். ஏன் அது மாதிரி இன்னொரு விஷயம் ஏன் சொல்லி ஆகணும்னா இதை பற்றி பேசி ஆகணும். என்னென்னு வச்சுக்கோங்க, இந்த கேரளாவில் நிறைய பேர் இந்த நிலச்சரிவு ஏற்படுது அப்படின்ட்டு நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன்னா இந்த வந்து வீடு பார்த்தீங்கன்னா இந்த வீடு பார்த்தீங்கன்னா டவுன், அதாவது குழியில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மேடு. அதாவது ரொம்ப அந்த மழை காலத்தில் என்ன பண்ணால் அந்த மழை வந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கும்போது அந்த மலை மேலே இருக்கிற அந்த மேடுலாம் பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு வந்து இப்படி கீழே இறக்குது. இதனால தான் வந்து பெரிய சேதம், அந்த உயிர் சேதம், அந்த வீடுகள்லாம் சரியாக சேதம் ஏற்படுது. அதான் உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி இந்த வீடுலாம் அந்த மண்ணை அடிச்சுட்டு வந்ததுனால தான் அடிச்சுட்டு வரனால தான் இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக அப்படி கீழே பை கீழே இருக்கிற வீடு பூரா அடிச்சுட்டு போயிடுது.
இதனால் மட்டுமே தான் இங்கே வந்து விபத்துகள் வந்து பெருசாக வந்து ஏற்படுது. மற்றபடி பார்த்திங்கன்னா இங்கே உள்ள அந்த இயற்கை வளங்களை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து யாருமே அழிக்கிறது கிடையாது. உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வனத்துறை சொல்கிறது காடுகளை வந்து பார்க்க முடியுமா தமிழ்நாட்டிலன்னா? கண்டிப்பாக பார்க்கவே முடியாது. எல்லாமே அழிச்சிருவாங்க. எப்படின்னா ஏதோ ஒரு கொண்டு வரேன், ரோடை கொண்டு வரேன், இல்லை ஏதாவது உங்கள் இது சொல்கிறது கேபிள் கொண்டு வரேன், பைப்பு கொண்டு வரேன் அப்படின்ட்டு குழி தோண்டி ஒவ்வொரு இதை அப்படியே அழித்து பிடுங்கி போட்டுருவாங்க, வேரோட அழிச்சிருவாங்க. அது மட்டும் கல்குவாரி, ஜ ஜல்லி கற்கள் எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன்ட்டு இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கல்குவாரி வந்து பெருத்து போச்சு. நம்ம தமிழ்நாட்டில் வந்து பெருத்து போச்சு. எங்கே பார்த்தாலும் கல்குவாரி கல்குவாரி காடுல வந்து சுத்தம் தரமட்டமாக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஆக நாடினா என்ன பண்ணால் தண்ணி வசதி வந்து குறைஞ்சி போயிடுது, மழை குறைஞ்சி போயிடுது. அது பார்த்தீங்கன்னா அந்த பொல்யூஷன், அது பார்த்தீங்கன்னா அந்த வெயில், இதெல்லாம் தாக்கம் தாங்க போகிறதில்ல. பார்த்தீங்கன்னா மேபி கேரளாவில் இருக்கிற மாதிரி எங்கேயும் நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி எந்த ஒரு அப்படி ஒரு இடமே இருக்கிறது கிடையாது. ஏன் ஊட்டி ஒன்றும் கொஞ்ச நாள் போனால் அந்த மாதிரி மாறிடும்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸ் கமெண்ட் வைங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இயற்கை வளங்களை பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள அந்த மக்களும் சரி, இவங்க அந்த வாழ்கிற ஸ்டைலும் சரி பிடிச்சிருந்தா அப்படியே கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் நீங்களாம் கேரளா வந்திருக்கீங்க, இந்த லைஃப்பில் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறது, உங்கள் லைஃப் ஸ்டைலை நீங்கள் எத்தனை பேர் வாழ்ந்துருக்கீங்க அதை சொல்லுங்கள் பார்ப்போம். என்ன என்னை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு புது அனுபவம். பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு இந்த இயற்கை வளங்களை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மனசுக்குள்ள சந்தோஷம். இங்கே உள்ள அந்த மக்களும் சரி, அவங்க பேசுகிற அந்த ஸ்டைல், லாங்குவேஜ் இதெல்லாம் பார்க்கும்போது வேற லெவலாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு என்னென்னா இங்கே வந்து நிறையா அந்த இந்த பால் லப்பர் மரம் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நிறையா மரங்கள் இருந்தது. அதுவும் இந்த மேகம்லாம் பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது அந்த கிளை எப்படி சொல்கிறது, வந்து ஈவினிங் டைமில் இந்த கிளைமேட்லாம் பார்க்கும்போது அப்படியே சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. ஒரு தென்னை மரம் பாருங்கள் எவ்வளோ ஹைட் வளர்ந்துருக்கு பாருங்கள் மக்களே. இதெல்லாம் ஒவ்வொரு மரம் பாருங்கள் எவ்வளோ ஹைட் பாருங்கள்.